அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து உரும்பிராய் மருதனாமடம் ரோடு, அதாவது மானிப்பாய்க்கு போகிற ரோட்டுன்னு சொல்லலாம். இங்கே வந்து கூடுதலாக பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் இருக்குது. கூடுதலான அல்டோ கார் இருக்குது, மஹேந்திரா பிக்கப்புகள், பொலரோக்கள், டாடா வண்டிகள், கூடுதலான வாகனங்கள் இருக்குது. இது பற்றிய விலை விவரங்களை பார்ப்போம், வாங்க மக்கள். கூடுதலாக இங்கே நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள் அன்றைக்கி கார் நிற்கி. அல்டோ கார் 2018ஆம் ஆண்டு வந்த கார்லேருந்து 2015ஆம் ஆண்டு வந்த கார்கள் நல்ல நிலையில் இருக்குது. சில்வர் கலர் கார்கள் நிற்கி, ரெண்டு நிற்கி அல்டோ. அடுத்தது மகேந்திரா பொலுரோ பிக்கப்புகள் இருக்குது, வேனுகள். நான் இப்போ கூடுதலாக நீங்கள் வாகனங்கள் வந்து புதுசாக எடுக்கிறதுக்கு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இதுகள் நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள்லாம் இங்கே விற்பனைக்காக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. பார்க்குறதுக்கு எந்த ஒரு டேமேஜெல்லாம் இல்லை, எல்லாம் நல்ல நீட்டான நிலையிலான் இருக்குது. இதை பற்றிய விவரமாக நாங்கள் ஓனரோட கதைச்சு தெளிவாக விளங்கிக் கொள்வோம். வாங்க மக்களே. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
எனக்கு இந்த அல்டோ கார், இந்த பொலுரோ பிக்கப், இந்த விலை நிலவரங்கள், உங்கள்கிட்ட நிற்கிற வாகனங்கள் இந்த விலை நிலவரங்களே ஒருக்கா சொல்லுங்க. இது டிஏஹெச் வந்து எத்தனையாம் ஆண்டு தம்பி?
2022.
2022. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் என்ன மாதிரி இது?
ஃபர்ஸ்ட் ஓனர் இது. Full option.
Full option, original பெயிண்டுகளோட இருக்கு.
2020.
பார்க்கவே தெரியுது, நல்ல அழகாக இருக்கு. ABS brake.
OBS, ABS brake.
ABS brake. இது வெறும் 11,000 தான் ஓடி இருக்கு. நல்ல பாவனையில் இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. அந்த பேக்கிங் என்ன அப்படியே இருக்குது. எங்கேயும் ஓடாமல் நல்லா நின்று இருக்கு. பார்க்கவே தெரியுது, அந்த ஓடினதுக்கும் ஓடாமல் நிற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது இந்த விலை வந்து 47 லட்சம் ஓனர் சொல்கிற விலை. நீங்கள் பேசி கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். சொல்கிற ப்ரைஸுகள் வந்து வேறுபடலாம். இது டிஏஹெச் பொலரோ பிக்கப். இது வந்து எத்தனையாம் ஆண்டு தம்பி? டிஏசி?
இது டிஏசி 2015.
2015 மாடலு, 2015. இது ஃபர்ஸ்ட் ஓனர், பவர் ஸ்டேரிங்கா?
பவர் ஸ்டேரிங் ஒன்றும் இல்லை, normal.
Mechanic steering normal. முதல் வந்தது பொலரோவில்.
இது விலை என்ன மாதிரி?
இது 29,50,000.
29.50. First owner?
ஓ, ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்கு.
பெயிண்டோட இருக்கு.
நீங்கள் வாங்குறாக்கள் என்னென்னா இங்கே எல்லாம் லீசிங் வசதி செய்யலாம். இங்கே எல்லாம் செய்யலாம். அதுக்கேற்றபடி வந்து கதைச்சு வாங்கி கொள்ளலாம். இது வந்து 86,000 சொச்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு இந்த பொலரோ. உள் வளமெல்லாம் நல்ல க்ளீனாக நிற்கு. ஒரு வேலைப்பாடும் இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்குது. நல்ல ஒரு ஓனர் பாவனையில் நின்று இருக்கு. இது டிஏஎஃப், இது பொலரோ தானே? பொலரோ.
டிஏஎஃப் 2017.
2017, 2000 ABS brake.
ABS இல்லை, ஃபுல் ஆப்ஷன் இது.
மெக்கானிக் இது power steering.
Power steering, AC, power shutter எல்லாம் இருக்கு.
இது என்ன விலை தம்பி?
இது 36,50,000.
36.50. இப்போ நீங்கள் அதுக்கு விலை குறைச்சி பேசி நீங்கள் கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
நேரில் தொடர்பு கொண்டா இன்னும் நாமளா பிரச்சனை.
இப்போ இவர் சொல், ஆமாம், லீசிங் வசதியும் செய்யலாம். இப்போ இவர் சொல்கிற விலை வந்து ஒரு ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, மாறலாம். வந்து கதைச்சு எடுக்கும்போது சின்ன வேறுபாடு இருக்கும். இந்த அல்டோ வந்து சிஏஹெச். இந்த அல்டோ தம்பி எத்தனை ஆண்டு மாடல்?
2015.
2015. இது 2015 மாடல். இது இந்த விலை வந்து என்ன மாதிரி தம்பி? இது இந்த விலை?
31 லட்சம்.
31. 31. நீங்கள் பேசி கொடுப்பீங்களா? எடுத்து ஃபோன் பண்ணி நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. அவர் சொல்கிற விலை 31 லட்சம். ஒரிஜினல் பெயிண்ட், ஃபர்ஸ்ட் ஓனர். இப்போ எத்தனையாவது ஓனர் இது?
இது second owner.
Second owner. Original பெயிண்டுகள் எல்லாம் ஒரிஜினல் வளத்தோட இருக்குது. அப்படியே புதுசாகவே இருக்குது. எந்த ஒரு கீறல் கீறல், ஒரு வேலைப்பாடும் டச்சப்புகள் அப்படி ஒன்றுமே இல்லை. நீட்டாக நிற்கு. சிஏஹெச் 15ஆம் ஆண்டு மாடல். இது சிவிடி தம்பி, இது எத்தனையாம் ஆண்டு மாடல்?
2018.
2018. 2018. இது எத்தனையாவது ஓனர்?
இது பெஸ்ட் ஓனர்.
First owner. விலை என்னம்மா சொல்லுவீங்களா?
இது 38,50,000.
38.50, 38.50. இது இந்த விலை வந்து இது 2018 கடைசியாக வந்த பதிவு. 2018ன்னா இந்த பொக்லாம் மாடல்.
இந்த முன் ஷேப் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் 15க்கும் 18க்கும். இதுக்கு லீசிங் அவ்வளோ தம்பி எடுக்கலாம்? எடுத்தான் சொல்லணும். லீசிங் வசதிகள் இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். இங்கேயே அந்த கம்பெனிகள் இருக்குது. நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க என்ன மாதிரின்றதை. விலையால் பேசி தீர்மானிப்பர். சொல்கிற விலையை விட சில வேறுபாடுகள் இருக்கும். 2018 மாடல். இது ஒரு டாட்டா பிக்கப் ஒன்று நீங்கள் தம்பி. இது டாட்டா என்ன மாடல் இது இந்த பிக்கப்?
இது டாடா 3 நோட்டு.
3 நோட். இது எத்தனை ஆண்டு? டிஏஜி எத்தனை ஆண்டு மாடல்?
இது 2018.
2018. இது என்ன விலை தம்பி?
இது 28,50,000.
28.50 ஒன்று சொல்கிற விலை வந்து.
ஒரிஜினல் பெயிண்ட் கண்டிஷனோட இருக்கு.
ஒரிஜினல் இதாக இருக்குது. 2018 ஒரிஜினல் வளமாக இருக்குது. அந்த வாகனங்கள் எல்லாம் நீட்டாக நிற்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஷோரூம் கண்டிஷனில் ஒரு எல்லாம் நீங்கள் பாருங்கள், ஒரு கீறல் இல்லை, ஒரு இது இல்லை, ஒரிஜினல் பெயிண்டுகள்லாம். இவையெல்லாம் நல்ல கண்டிஷனான வாகனங்களை தான் தேடி எடுத்து விற்கணும் கூட. நல்லா இருக்குது. உள்வளம் எல்லாம் நீட்டாக இருக்குது. இது எவ்வளோ ஓடி இருக்குது தம்பி?
இது 40,000.
40,000 ஓடி இருக்குது கிலோமீட்டர். இது அடுத்த டிஏசி. இது பொலுரோ மகேந்திரா. இது எத்தனையாம் ஆண்டு?
இது 2016.
16.
16.
2016ஆம் ஆண்டு model.
Full option.
Full option, ABS brake, ABS. இது இந்த விலை என்னம்மா இது?
இது 32 லட்சம்.
32.
நேராக நீங்கள் வந்து தொடர்பு கொள்றவங்க இன்னும் விலையை குறைச்சி ஒரு நல்ல
ஓ, விலை வந்து இப்போ சொல்கிற விலை வந்து ஒரு அவர் சொல்கிற விலை வந்து தான். என்னென்னா நீங்கள் வந்து நேராக வந்து கதைக்கும் பொழுது குறைச்சி தரக்கூடிய.
இன்னும் குறைச்சி லீசிங் வசதிகளும் செஞ்சு எல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு தரோம் நாங்களே.
ஓ, லீசிங் எல்லாம் நீங்களே செய்து கொடுப்பீங்க? எத்தனை மணிக்கு அதில் லீசிங் செய்யலாம், செய்து முடிக்கலாம்?
அது என்னென்னா இப்போ
ஓ, செல்லும். இப்போ ஒரு ஆள் இப்போ கிளிநொச்சியிலேருந்து யாழ்ப்பாணம் வர்றார் வாகனம் எடுக்க. அப்போ லீசிங் வசதியெல்லாம் செய்து அவர் கிளியர் பண்ணி போகிறாண்டா அவ்வளோ நேரம் செல்லும்.
ஒரே நாளில் செஞ்சும் போகலாம்.
ஆ, ஒரே நாளில் செய்து எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஒரே நாள்
லீவு நாளில் வராமல் ஒர்க் டைமில் வந்தால் சரியா? எல்லாம் இங்கேயே செய்யலாம். நீங்கள் வர வேண்டிய மட்டும்தான்.
எல்லா வசதிகளும் நாங்கள் செஞ்சு தரோம்.
குறிப்பிட்ட தொகையோட வந்தால் சரியா? இப்போ இதுக்கு இப்போ இது இந்த விலைக்கோட ஒப்படைக்க லீசிங் அன்றைக்கு கையில் எவ்வளோ காசு கடைசி?
இதுக்கு ஒரு 10 லட்சம் இருந்தால்.
10 லட்சம் இருந்தால் வாகனத்தை கொண்டு போகலாம்.
10 லட்சம் இருந்தால் காணும்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை 10 லட்சம் என்று சொல்கிறா, குறையலாம். இருந்தால் 10 லட்சத்தோட வந்தால் வாகனத்தோட போகலாம். அந்த ரெண்டு கேரக்டர் வேணும், ரெண்டு பேர் சைன் வைக்க வேணும். அந்த ரெடி இதோட வந்தால் சரி, எல்லாம் வேலை செய்து தருவினா. அடுத்த வாகனத்தை பார்ப்போம். அடுத்தது இதுவும் டாட்டா என்ன இது?
207.
டாட்டாவில் 207.
207.
இது பிஆர்என். இது எத்தனையாம் ஆண்டு? நான் இங்க கொஞ்சம் வேலைக்கு வந்துடுதான். பிஆர்என் எத்தனையாம் ஆண்டு மாடல் தெரியலையா? சரி, அதை புத்தகத்தை பார்த்து தான் பார்க்கணும். எல்லாமே அவர் ஞாபகம் வச்சிருக்க மாட்டார். இது என்ன விலை தம்பி இந்த வேன்?
இது 17,50,000.
17.50. 17.50 சொல்கிறார் தம்பி. உங்களுக்கு அதை நடுக சொல்ல தேவையில்லை, தெரியும் தானே. விலைகள் வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் எல்லாம் நீட்டாக நிற்கும். வாகனங்கள் நீட்டாக இருக்குது, வாகனங்களில் எந்த குறையும் இல்லை. டயர் எல்லாம் புதுசாக இருக்குது, புது டயர்கள். இங்கே வந்து வாகனங்கள் எல்லாம் ஷோரூம் கண்டிஷன்லாம் நிற்கும், எந்த ஒரு வேலைப்பாடும் இல்லை, எல்லாம் நீட்டாக செய்து தான் இருக்குது. இந்த கார் சரி, பொலிரோ வாகனங்கள் சரி, பிக்கப்புகள், இந்த வட்டாக்கள், வடிகள் எல்லாம் எக்கச்சக்கமாக நிற்கு. எல்லாம் அவைகள் கைவாத்து ஒரிஜினல் வளத்தோட தான் நிற்கு. நீங்கள் வந்து நம்பி எடுத்துக்கொண்டு போகலாம். எல்லாம் செய்து தருவின லீசிங் வசதிகள். ஓகே தம்பி, உங்கள் தகவலுக்கு நன்றி.